Venice என்பது வடகிழக்கு இத்தாலியில் உள்ள ஒரு நகரம் மற்றும் வெனிட்டோ பிராந்தியத்தின் தலைநகரம் ஆகும். இது 126 தீவுகளின் குழுவில் கட்டப்பட்டுள்ளது. அவை திறந்த நீர் மற்றும் கால்வாய்களால் பிரிக்கப்பட்டுள்ளன. நகரின் பகுதிகள் 472 பாலங்களால் இணைக்கப்பட்டுள்ளன. தீவுகள் ஆழமற்ற Venice தடாகத்தில் உள்ளன. இது போ மற்றும் பியாவ் நதிகளின் வாய்களுக்கு இடையில் அமைந்துள்ள ஒரு மூடப்பட்ட விரிகுடாவில் 2020ஆம் ஆண்டில் Venice அல்லது கம்யூனிட்டி வெனிசியாவில் சுமார் 25 8 68 5 பேர் வசித்து வந்தனர். அவர்களில் சுமார் 51,000 பேர் வரலாற்று தீவு நகரத்தில் வாழ்கின்றனர். Venice மற்றும் பிரதான நிலப்பரப்பில் உள்ள மற்ற பகுதிகள் படுவா மற்றும் த்ரெவிசோ நகரங்களுடன் சேர்ந்து Venice படுவா ட்ரெவிசோ Venice பெருநகர பகுதியில் சேர்க்கப்பட்டுள்ளது. இது புள்ளிவிவர பெருநகர பகுதியாக கருதப்படுகிறது. மொத்த மக்கள் தொகை 2.6 மில்லியன். கிடோட்மு இடைக்காலம் மற்றும் மறுமலர்ச்சி மற்றும் சிலுவை போர் மற்றும் லெபாண்டோ போருக்கான ஒரு அரங்கு. அத்துடன் 13ஆம் நூற்றாண்டு முதல் 17ஆம் இறுதி வரை பட்டு, தானியங்கள் மற்றும் மசாலா மற்றும் கலையின் ஒரு முக்கியமான வணிக மையம். Venice நகரமாநிலம் முதல் உண்மையான சர்வதேச நிதி மையமாக கருதப்படுகிறது. இது 9ஆம் நூற்றாண்டில் உருவாகி 14ஆம் நூற்றாண்டில் அதன் மிகப்பெரிய முக்கியத்துவத்தை அடைந்தது. இது வெனிஸை அதன் வரலாற்றின் பெரும்பகுதி முழுவதும் பணக்கார நகரமாக மாற்றியது. பல நூற்றாண்டுகளாக Venice அட்ரியாடிக் கடல் மற்றும் இத்தாலிய தீபகற்பத்தில் ஏராளமான பிரதேசங்களைக் கொண்டிருந்தது. இன்றும் காணக்கூடிய கட்டிடக்கலை மற்றும் கலாச்சாரத்தில் குறிப்பிடத்தக்க தாக்கத்தை ஏற்படுத்துகிறது. Venice ஆர்சனல் பல வரலாற்றாசிரியர்களால் வரலாற்றில் முதல் தொழிற்சாலையாக கருதப்படுகிறது. மேலும் இது வெனிஸின் கடற்படை சக்தியின் தளமாக இருந்தது. வெனிஸின் இறையாண்மை 1797இல் நெப்போலியனின் கைகளால் முடிவுக்கு வந்தது. பின்னர் 1866இல் நகரம் இத்தாலியின் இராச்சியத்தின் ஒரு பகுதியாக மாறியது. Venice லா டொமினண்டே, லா செரனிசிமா, அட்ரியாடிக் ராணி, நீர் நகரம், முகமூடிகளின் நகரம், பாலங்களின் நகரம், மிதக்கும் நகரம் மற்றும் நகரம் என்று அறியப்படுகிறது. கால்வாய்கள் 70,176.4 ஹெக்டேர் பரப்பளவை உள்ளடக்கிய 1987ஆம் ஆண்டு யுனெஸ்கோவின் உலக பாரம்பரிய தளமாக பொறிக்கப்பட்ட குளம் மற்றும் நகரின் வரலாற்று பகுதிகள் Venice மற்றும் அதன் குளம் ஆகியவை அவற்றின் சூழலியல் மற்றும் அதன் அடிப்படையில் தொடர்ந்து அச்சுறுத்தலுக்கு உள்ளாகின்றன. கலாச்சார பாரம்பரியத்தை பாதுகாப்பதற்காக வெனிஸின் யுனெஸ்கோ பட்டியல் யுனெஸ்கோவின் தொடர்ச்சியான ஆய்வுக்கு உட்பட்டது. வெனிஸின் சில பகுதிகள் அவற்றின் அமைப்புகளின் அழகு, கட்டிடக்கலை மற்றும் கலைப்படைப்பு ஆகியவற்றிற்கு புகழ்பெற்றவை. Venice பல முக்கியமான கலை இயக்கங்களுக்கு பெயர் பெற்றது, குறிப்பாக மறுமலர்ச்சி காலத்தில், மற்றும் கருவி மற்றும் இயக்க இசை வரலாற்றில் ஒரு முக்கிய பங்கை கொண்டுள்ளது.
இது பரோக் இசையமைப்பாளர்களான டோமாசோ அல்பினோனி மற்றும் அண்டோனியோ விவால்டி ஆகியோரின் பிறப்பிடமாகும். 21ஆம் நூற்றாண்டில் Venice மிகவும் பிரபலமான சுற்றுலா தலமாகவும் ஒரு முக்கிய கலாச்சார மையமாகவும் உள்ளது. மேலும் இது உலகின் மிக அழகான நகரங்களில் ஒன்றாக தரவரிசைப்படுத்தப்பட்டுள்ளது. இது ஐரோப்பாவின் மிகவும் காதல் நகரங்களில் ஒன்றாக தி டைம்ஸால் விவரிக்கப்பட்டுள்ளது. நியூயார்க் டைம்ஸ் சந்தேகத்திற்கு இடமின்றி மனிதனால் கட்டப்பட்ட மிக அழகான நகரம். இருப்பினும் அதிக எண்ணிக்கையிலான சுற்றுலா பயணிகள், மாசுபாடு, அலை சிகரங்கள் மற்றும் பயணக் கப்பல்கள் கட்டிடங்களுக்கு மிக அருகில் செல்வது உள்ளிட்ட சவால்களை நகரம் எதிர்கொள்கிறது. வெனிஸின் ஸ்தாபனம் அல்லது கட்டிடம் பற்றி எஞ்சியிருக்கும் எந்த வரலாற்று பதிவுகளும் நேரடியாக கூறவில்லை என்றாலும், பாரம்பரிய மற்றும் கிடைக்கக்கூடிய சான்றுகள் வெனிஸின் அசல் மக்கள் தொகையானது அருகிலுள்ள ரோமானிய நகரங்களான படவியம், அக்விலியா, தார்விசியம், அல்டினம் மற்றும் அகதிகள் என்று பல வரலாற்றாசிரியர்களை ஒப்புக்கொள்ள வழிவகுத்தது. கான்கார்டியா மற்றும் பாதுகாப்பற்ற கிராமப்புறங்களில் இருந்து அவர்கள் ஜெர்மானிய மற்றும் ஹன் படையெடுப்புகளின் தொடர்ச்சியான அலைகளிலிருந்து தப்பி ஓடினர். இது அப்போஸ்தலிக் குடும்பங்கள் என்று அழைக்கப்படுபவை பற்றிய ஆவணங்களால் மேலும் ஆதரிக்கப்படுகிறது. வெனிஸின் 12 நிறுவன குடும்பங்கள் முதல் நாய்களை தேர்ந்தெடுக்கின்றன. பெரும்பாலான சந்தர்ப்பங்களில் அவர்கள் தங்கள் பரம்பரையை ரோமானிய குடும்பங்களுக்கு திரும்பிப் பார்க்கிறார்கள். சில தாமதமான ரோமானிய ஆதாரங்கள் அசல் சதுப்பு நிலக்குளங்களில் உள்ள தீவுகளில் இன்கோலே லாகுனே என்று குறிப்பிடப்பட்ட மீனவர்களின் இருப்பை வெளிப்படுத்துகின்றன. பாரம்பரிய ஸ்தாபனம் ரியால்டோ தீவில் உள்ள சான் கியாகோமோவின் முதல் தேவாலயத்தின் அர்ப்பணிப்புடன் அடையாளம் காணப்பட்டது. மார்ச் 25, 421 அன்று நண்பகல் வேளையில் நடந்தன. குரோனிகான் பிக்டம், இத்தாலியர்கள், அக்விலியா, Venice, நகரம், அகதிகள், படகு, கடல், இடைக்காலம், நாளாகமம், புத்தகம், வெளிச்சம், விளக்கம், வரலாறு. வெனிஸின் அடித்தளம் 1358 இல் குரோனிகான் பிக்டமில் சித்தரிக்கப்பட்டுள்ளது. ஹங்கேரிய நாளேட்டின்படி ஹன்சின் மன்னர் அட்டிலா அக்விலியாவை முற்றுகையிட்டார். நகரவாசிகள் முதலில் ஒரு கடல் தீவிற்கு தப்பி ஓடி பின்னர் ரியால்டோ தீவில் வெனிஸை நிறுவினர். கிடோட்பி 166 முதல் 168 வரை இல் தொடங்கி குவாடி மற்றும் மார்கோமன்னி ஆகியோர் அப்பகுதியில் உள்ள முக்கிய ரோமானிய நகரமான இன்றைய ஓடர்ச்சோவை அழித்தார்கள். ரோமானிய இத்தாலியின் இந்த பகுதி மீண்டும் 5ஆம் நூற்றாண்டின் முற்பகுதியில் விசிகோத்சாலும் சுமார் 50 ஆண்டுகளுக்குப் பிறகு அட்டிலா தலைமையிலான ஹன்சாலும் கைப்பற்றப்பட்டது. இத்தாலிய தீபகற்பத்தின் வடக்கில் 568 இல் லோம்பார்ஸின் கடைசி மற்றும் நீடித்த குடியேற்றம் Venice உட்பட தற்போதைய வெனிட்டோவில் கிழக்கு ரோமானிய பேரரசின் கடற்கரையின் ஒரு சிறிய பகுதியை மட்டுமே விட்டுச் சென்றது. ரோமன் பைசண்டைன் பிரதேசம் ரவென்னாவின் எக்சார்கேட் என ஒழுங்கமைக்கப்பட்டது.
அந்த பண்டைய துறைமுகத்தில் இருந்து நிர்வகிக்கப்பட்டது மற்றும் கான்ஸ்டாண்டினோப்பிளில் பேரரசரால் நியமிக்கப்பட்ட வைஸ்ராய் மேற்பார்வையிடப்பட்டது. ரவென்னா மற்றும் Venice ஆகியவை கடல் வழிகளால் மட்டுமே இணைக்கப்பட்டன. மேலும் Venice மக்கள் தனிமைப்படுத்தப்பட்டதன் மூலம் சுயாட்சி அதிகரித்தது. Venice தடாகத்தில் உள்ள மலாமோக்கோ மற்றும் தோர்ச்செல்லோ உள்ளிட்ட புதிய துறைமுகங்கள் கட்டப்பட்டன. திரிபுனி மையர்ஸ் குளத்தில் உள்ள தீவுகளின் ஆரம்பகால மத்திய நிலை நிர்வாக குழுவை உருவாக்கியது. இது சி.
568.
வெனிஸின் பாரம்பரிய முதல் நாய் பாலோ லூசியோ அனாய்ஸ்டோ 697இல் தேர்ந்தெடுக்கப்பட்டார். இது வெனிஸின் டீக்கன் ஜான் என்பவரால் எழுதப்பட்டது. 1008 சில நவீன வரலாற்றாசிரியர்கள் பாவ்லோ லூசியோ அனாய்ஸ்டோ உண்மையில் எக்சார்ச் பால் என்றும், பவுலின் வாரிசான மார்ச்செல்லோ டெகலியானோ பவுலின் மாஜிஸ்தர் மிலிட்டம், அதாவது வீரர்களின் மாஸ்டர் என்றும் கூறுகின்றனர். 726ஆம் ஆண்டில் போப் கிரிகோரி இன் வற்புறுத்தலின் பேரில் எக்சார்கேட்டின் வீரர்கள் மற்றும் குடிமக்கள் எய்கானோகிளாஸ்டிக் சர்ச்சையின் மீது கிளர்ச்சியில் ஈடுபட்டனர். அவரது எஜமானரான பைசண்டைன் பேரரசர் லியோத் இன் செயல்களுக்கு பொறுப்பான எக்சார்ச் கொலை செய்யப்பட்டார். மேலும் பல அதிகாரிகள் குழப்பத்தில் பறக்கவிடப்பட்டனர். இந்த நேரத்தில் குளக்கரை மக்கள் முதல் முறையாக தங்கள் சொந்த சுதந்திர தலைவரை தேர்ந்தெடுத்தனர். இருப்பினும் எழுச்சிகளுக்கும் இதற்கும் உள்ள தொடர்பு தெளிவாக இல்லை. உர்ச்சஸ் 117 நாய்கள் நாய்களில் முதன்மையானது. இது லத்தீன் டக்ஸின் Venice மொழியின் மொழிக்கு சமமான ஆங்கிலத்தில் தொடர்புடைய வார்த்தை டியூக். நிலையான இத்தாலிய டுகாவில் அவரது அசல் கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும், உர்ச்சஸ் ரவென்னாவை மீட்க பேரரசர் லியோத் இன் வெற்றிகரமான இராணுவ பயணத்தை ஆதரித்தார். இரண்டையும் அனுப்பினார். ஆண்கள் மற்றும் கப்பல்கள். இதை அங்கீகரிப்பதற்காக வெனிசுக்கு பல சலுகைகள் மற்றும் சலுகைகள் வழங்கப்பட்டன மற்றும் தனிப்பட்ட முறையில் களத்தில் இறங்கிய உர்ச்சஸ் லியோவால் டக்ஸ் என உறுதிப்படுத்தப்பட்டு ஹைபாட்டஸ் என்ற கூடுதல் பட்டத்தை வழங்கினார். 751ஆம் ஆண்டில் லோம்பார்ட் கிங் ஐஸ்டல் ரவென்னாவின் பெரும்பாலான எக்சார்கேட்களை கைப்பற்றினார். வெனிஸை தனிமையான மற்றும் பெருகிய முறையில் தன்னாட்சி பைசண்டைன் புறக்காவல் நிலையமாக மாற்றினார். இந்த காலகட்டத்தில் உள்ளூர் பைசண்டைன் கவர்னரின் இருக்கை மலாமோக்கோவில் இருந்தது. அகதிகள் இப்பகுதியில் புகலிடம் கோரியதால் மற்ற பைசண்டைன் பிரதேசங்களை லோம்பார்ட் கைப்பற்றியதன் மூலம் குளத்தில் உள்ள தீவுகளில் குடியேற்றம் அதிகரித்திருக்கலாம். 775 இன் கீழ் ஆறில் ஒலிவோலோவின் எபிஸ்கோபல் இருக்கை உருவாக்கப்பட்டது. டியூக் ஆக்னெல்லோ பார்ட்டிசியாகோவின் ஆட்சியின் போது டூகல் இருக்கை மலாமோக்கோவிலிருந்து தற்போதைய வெனிசுக்குள் மிகவும் பாதுகாக்கப்பட்ட ரியால்டோவுக்கு மாற்றப்பட்டது. செயின்ட் சச்சரியின் மடாலயம் மற்றும் செயின்ட் மார்க்கின் முதல் டூகல் அரண்மனை மற்றும் பசிலிக்கா, அத்துடன் ஒலிவோலோ மற்றும் ரியால்டோ இடையே ஒரு சுவர் பாதுகாப்பு ஆகியவை பின்னர் இங்கு கட்டப்பட்டன.
சார்லிமேன் நகரத்தை தனது ஆட்சிக்கு கீழ்ப்படுத்த முயன்றார். அட்ரியாடிக் கடற்கரையில் உள்ள பெண்டாபோலிஸிலிருந்து வெனிசியர்களை வெளியேற்றுமாறு போப்பிற்கு அவர் கட்டளையிட்டார். இத்தாலியின் சார்லிமேனின் சொந்த மகன் பெபின், லோம்பார்ஸின் ராஜா, அவரது தந்தையின் அதிகாரத்தின் கீழ் Venice முற்றுகையை தொடங்கினார். இருப்பினும் இது ஒரு விலையுயர்ந்த தோல்வியை நிரூபித்தது. முற்றுகை 6 மாதங்கள் நீடித்தது. பெபினின் இராணுவம் உள்ளூர் சதுப்பு நிலங்களின் நோய்களால் அழிக்கப்பட்டது மற்றும் இறுதியில் 810 இல் வெளியேற வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டது. சில மாதங்களுக்குப் பிறகு பெபின் தானே இறந்தார், வெளிப்படையாக அங்கு ஏற்பட்ட ஒரு நோயின் விளைவாக. இதைத் தொடர்ந்து 814இல் சார்லமேனுக்கும் பைசண்டைன் பேரரசர் நைசோரசுக்கும் இடையிலான ஒப்பந்தம் வெனிஸை பைசண்டைன் பிரதேசமாக அங்கீகரித்து அட்ரியாடிக் கடற்கரையில் நகர வர்த்தக உரிமைகளை வழங்கியது. 828இல் அலெக்சாண்ட்ரியாவில் இருந்து புனித மார்க் த சுவிசேஷகரின் நினைவுச் சின்னங்களை கையகப்படுத்தியன் மூலம் புதிய நகரத்தின் கௌரவம் அதிகரித்தது. இவை புதிய பசிலிக்காவில் வைக்கப்பட்டன. சிறகுகள் கொண்ட சிங்கங்கள் Venice முழுவதும் தெரியும். இவை செயின்ட் மார்க்கின் சின்னம். ஆணாதிக்க இருக்கை ரியால்டோவுக்கு மாற்றப்பட்டது. சமூகம் தொடர்ந்து வளர்ச்சியடைந்து பைசண்டைன் சக்தி குறையும் போது அதன் சொந்த சுயாட்சி வளர்ந்தது. இறுதியில் சுதந்திரத்திற்கு வழிவகுத்தது. 9 முதல் 12ஆம் நூற்றாண்டு வரை Venice ஒரு சக்தி வாய்ந்த கடல் சாம்ராஜ்யமாக வளர்ந்தது. வெனிஸை தவிர மேலும் 7 பேர் இருந்தனர். மிக முக்கியமானவை ஜெனோவா, பிசா மற்றும் அமலி, மற்றும் குறைவாக அறியப்பட்டவை ரகுசா, அன்கோனா, கீதா மற்றும் நோலி. அட்ரியாடிக் தலைமையில் அதன் சொந்த மூலோபாய நிலை Venice கடற்படை மற்றும் வணிக சக்தியை கிட்டத்தட்ட அழிக்க முடியாததாக ஆக்கியது. டால்மேஷியன் கடற்கரையில் கடற்கொள்ளையர்களை ஒழித்ததன் மூலம் மேற்கு ஐரோப்பாவிற்கும் உலகின் பிற பகுதிகளுக்கும், குறிப்பாக பைசண்டைனுடன் நகரம் ஒரு செழிப்பான வர்த்தக மையமாக மாறியது. பேரரசு மற்றும் ஆசியா அதன் கடற்படை கடற்கொள்ளைக்கு எதிராக கடல் வழிகளை பாதுகாத்தது. Venice குடியரசு 1200க்கு முன் அட்ரியாட்டிக்கின் கிழக்கு கரையில் பல இடங்களை கைப்பற்றியது. பெரும்பாலும் வணிக காரணங்களுக்காக, கடற்கொள்ளையர்கள் வணிகத்திற்கு அச்சுறுத்தலாக இருந்ததால். இந்த நாய் ஏற்கனவே டால்மேஷியாவின் டியூக் மற்றும் டியூக் ஆப் இஸ்திரியா என்ற பட்டங்களை பெற்றிருந்தது. பின்னர் பிரதான நில உடைமைகள் கார்டா ஏரியின் குறுக்கே அடா நதி வரை பரவி டிராயர்மா என அறியப்பட்டது. அவை போர்க்குணமிக்க அண்டை நாடுகளுக்கு எதிரான ஒரு இடையகமாக, ஓரளவு அல்பைன் வர்த்தக பாதைகளுக்கு உத்தரவாதம் அளிப்பதற்காகவும், ஓரளவு நிலப்பகுதி கோதுமை விநியோகத்தை உறுதி செய்வதற்காகவும், கடல்சார் வணிகப் பேரரசை கட்டியெழுப்புவதில் Venice உப்பு வர்த்தகத்தில் ஆதிக்கம் செலுத்தி பெரும்பாலான தீவுகளின் கட்டுப்பாட்டை பெற்றது. ஏஜியன், கிரீட் மற்றும் மத்தியதரைக் கடலில் உள்ள சைப்ரஸ் உட்பட மற்றும் அருகிலுள்ள கிழக்கில் ஒரு பெரிய அதிகாரத்தரகர் ஆனார். அந்த காலத்தின் தரத்தின்படி வெனிஸின் பிரதான நிலப்பகுதிகளின் பொறுப்புணர்வு ஒப்பீட்டளவில் அறிவொளி பெற்றது மற்றும் பெர்கமோ, பிரெசியா மற்றும் வெரோனா போன்ற நகரங்களின் குடிமக்கள் படையெடுப்பாளர்களால் அச்சுறுத்தப்பட்டபோது Venice இறையாண்மையை பாதுகாக்க அணிதிரண்டனர். நார்மன் மற்றும் துருக்கிய ஊடுருவல்களை எதிர்க்க கிழக்கு பேரரசுக்கு உதவியதற்கு ஈடாக கிழக்கு ரோமானிய பேரரசில் தங்க காளைகள் அல்லது கிரைசோபுல்ஸ் என்று அழைக்கப்படும் வர்த்தகச் சலுகைகள் மூலம் Venice கான்ஸ்டாண்டினோப்பிளுடன் நெருக்கமாக தொடர்பு கொண்டிருந்தது. முதல் ஈஸ்டில் Venice பேரரசுக்கு அதன் மரியாதையை ஒப்புக்கொண்டது, ஆனால் இரண்டாவதாக இல்லை. இது பைசாண்டியத்தின் வீழ்ச்சியையும் வெனிஸின் அதிகாரத்தின் எழுச்சியையும் பிரதிபலிக்கிறது. நான்காவது சிலுவைப் போரைத் தொடர்ந்து Venice ஒரு ஏகாதிபத்திய சக்தியாக மாறியது. இது 1204இல் கான்ஸ்டாண்டினோப்பிளை கைப்பற்றி சூறையாடி லத்தீன் பேரரசை நிறுவுவதன் மூலம் உச்சக்கட்டத்தை அடைந்தது. இந்த வெற்றியின் விளைவாக கணிசமான பைசண்டைன் கொள்ளை மீண்டும் வெனிசுக்கு கொண்டுவரப்பட்டது. இந்த கொள்ளையில் கான்ஸ்டாண்டினோப்பிளின் ஹிப்போட்ரோமில் இருந்து கில்ட் வெண்கல குதிரைகள் அடங்கும். அவை முதலில் Venice கதீட்ரல், செயின்ட் மார்க்ஸ் பசிலிக்காவின் நுழைவாயிலுக்கு மேலே வைக்கப்பட்டன. கான்ஸ்டாண்டினோப்பிளின் வீழ்ச்சிக்குப் பிறகு முன்னாள் கிழக்கு ரோமானிய பேரரசு லத்தீன் சிலுவைப் போர் மற்றும் வெனிசியர்களிடையே பிரிக்கப்பட்டது. Venice பின்னர் மத்தியதரைக் கடலில் டச்சி ஆப் the ஆர்கிபெலாகோ என்று அழைக்கப்படும் செல்வாக்கு மண்டலத்தை செதுக்கி கிரீட்டை கைப்பற்றியது. கான்ஸ்டாண்டினோப்பிளின் கைப்பற்றல் மாஞ்சிகத்திற்கு பிறகு அனடோலியன் கருப்பொருட்களின் இழப்பாக பைசண்டைன் பேரரசை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான ஒரு தீர்க்கமான காரணியாக நிரூபிக்கப்பட்டது. அரை நூற்றாண்டுக்குப் பிறகு பைசண்டைன்கள் அழிக்கப்பட்ட நகரத்தின் கட்டுப்பாட்டை மீட்டெடுத்தாலும் பைசண்டைன் பேரரசு இறுதிவரை பலவீனமடைந்தது மற்றும் 1453இல் சுல்தான் மெஹ்மத் தி கான்குவரர் நகரை கைப்பற்றும் வரை அதன் பழைய சுயத்தின் பேயாக இருந்தது. அட்ரியாடிக் கடலில் அமைந்துள்ள Venice எப்போதும் பைசண்டைன் பேரரசு மற்றும் மத்திய கிழக்கு நாடுகளுடன் அதிக அளவில் வர்த்தகம் செய்து வந்தது. 13ஆம் நூற்றாண்டின் பிற்பகுதியில் Venice ஐரோப்பா முழுவதும் மிகவும் வளமான நகரமாக இருந்தது. அதன் சக்தி மற்றும் செல்வத்தின் உச்சத்தில் அது 36,000 மாலுமிகளை 3300 கப்பல்களை இயக்கி மத்திய தரைக்கடல் வர்த்தகத்தில் ஆதிக்கம் செலுத்தியது. வெனிஸின் முன்னணி குடும்பங்கள் பிரமாண்டமான அரண்மனைகளை கட்டுவதற்கும் சிறந்த மற்றும் திறமையான கலைஞர்களின் பணிகளுக்கு ஆதரவளிப்பதற்கும் ஒருவருக்கொருவர் போட்டியிட்டன. வெனிஸின் உன்னத குடும்பங்களின் உறுப்பினர்களால் உருவாக்கப்பட்ட கிரேட் கவுன்சிலால் நகரம் நிர்வகிக்கப்பட்டது. கிரேட் கவுன்சில் அனைத்து பொது அதிகாரிகளையும் நியமித்தது.
மேலும் 200 முதல் 300 நபர்களைக் கொண்ட செனட்டை தேர்ந்தெடுத்தது. திறமையான நிர்வாகத்திற்கு இந்த குழு மிகப்பெரியதாக இருந்ததால் 10 பேர் கொண்ட கவுன்சில் நகரின் நிர்வாகத்தின் பெரும்பகுதியை கட்டுப்படுத்தியது. பெரிய கவுன்சிலின் ஒரு உறுப்பினர், டாக் அல்லது டியூக், தலைமை நிர்வாகியாக தேர்ந்தெடுக்கப்பட்டார். அவர் பொதுவாக அவர் இறக்கும் வரை பட்டத்தை வைத்திருப்பார். இருப்பினும் பல நாய்கள் தங்கள் தன்னலக்குழுவின் சகாக்களின் அழுத்தத்தால் ராஜினாமா செய்து துறவற தனிமையில் இருக்க வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டது, அவர்கள் அரசியல் தோல்வியால் மதிப்பிழந்ததாக உணர்ந்தபோது.